வணக்கம், big topic with Karthick MaayaKumar. தமிழக அமைச்சரா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பதவி ஏற்றிருக்காங்க. இந்த நேரத்துல நிறைய விமர்சனங்கள், அவருக்கு எதிர்க்க இருக்க கண்டங்கள் அண்ட் இவருக்கான வாழ்த்துக்கள்னு குவிஞ்சுக்கிட்டே இருக்கு. இது எல்லாத்த பத்தி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோல பேச போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். தமிழக அரசியல் களத்துல இப்போ மிகப்பெரிய பேசுபொருளா மாறி இருக்கிறது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அமைச்சராகி இருக்க விஷயம்தான். இவரு கட்சிக்கு அப்படி என்ன பண்ணாரு, தொகுதி மக்களுக்கு என்ன பண்ணாரு, வயசு கூட அந்த அளவு மேல போகல, ஆனா அதுக்குள்ளே இவ்வளவு பெரிய பொறுப்பா, அது இதுன்னு பல பேரை விமர்சனங்களை அடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. சோசியல் மீடியா பக்கம் போனாலே இவரை பத்தின டாக்கு தான் பயங்கரமா இருக்கு. ஒரு பக்கம் இவரை வாழ்த்தி ஹேஷ்டாக் ட்விட்டர்ல ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் இவரை இகழ்ந்து நிறைய ஹேஷ்டாகும் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. ஆனா எது எப்படியோ ஒரு ஹேப்பனிங் நடந்திருக்கு. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அமைச்சராகியிருக்காங்க. இவரோட அரசியல் சார்ந்த நகர்வுகள் அதை பேஸ் பண்ணி பார்த்தோம்னாக்கா, கடந்த ரெண்டாயிரத்தி ஆறாவது வருஷம் முரசொலி பத்திரிகையோட நிர்வாக இயக்குனரா இவர் பணியமர்த்தப்பட்டாரு. ரெண்டாயிரத்தி பதினாறுல திருவெறும்பூர் வேட்பாளருக்காக பிரச்சாரம் பண்ணியிருந்தாரு. அப்போ ஒரு எலெக்ஷன்ல கண்டஸ்ட்லாம் பண்ணல, ஆனா திமுக வேட்பாளருக்காக பிரச்சாரம் பண்ணியிருந்தாரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மக்களவை தேர்தலை முன்னிட்டு திமுக அண்ட் அதோட கூட்டணி கட்சிகளோட வேட்பாளர்கள் இருப்பாங்களே, அவங்களுக்காக பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அதே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல திமுக இளைஞரணி செயலாளரா இவரு நியமிக்கப்பட்டாரு. இது எல்லாம் கடந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷம் சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியோட எம்எல்ஏவா பொதுமக்களால் தேர்வு பண்ணப்பட்டிருந்தாரு. அரசியல்ல அசுரவேக வளர்ச்சி அப்படின்னா இவர் தாங்க. இந்த டைம்லைனை பார்த்தா உங்களுக்கே தெரியும் மேசிவான குரோத் இவருக்கு இருந்திருக்கு. அதுக்கான காரணம் என்ன ஏதுன்றதை பத்தி மக்கள் உங்களுக்கே தெரியும் நம்புறேன். சரி, ஓகே. தமிழக அரசோட அமைச்சரவை ஒன்றரை ஆண்டுகளுக்கு பிற்பாடு இப்ப விரிவாக்கம் செய்யப்பட்டிருக்கு. ஸோ இந்த அமைச்சரவையில முப்பத்தைந்தாவது அமைச்சரா இப்ப புதுசா உள்ள வந்திருக்கவர் தான் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை இவருக்காக ஒதுக்கப்பட்டிருக்கு. விளையாட்டு மேம்பாட்டுத்துறை ஏன்பா மற்ற துறைகள் இருக்கு, எதுக்காக இவரை இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை சார்ந்து நியமிச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு கேள்வி உங்க மனசுல கரெக்டா எழும். கரெக்டான கேள்விதான். அதுக்கான பதில் என்னவா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் திமுக இருந்த முக்கியமான பொறுப்பே பாத்தீங்கன்னா இளைஞர் அணி செயலாளர். இளைஞர்கள் நெக்ஸ்ட் ஜெனரேஷன். ஏன்னா இப்பவே அவங்களோட அபிமானம் பெற்றா மட்டும்தான் பின்னாடி அமைச்சரை விட பெரிய ஒரு பதவியை இவரால் அலங்கரிக்க முடியும். அது எந்த பதவின்றதும் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஸோ இதை மனசுல வச்சும் கூட இந்த ஒரு துறைகள் இவருக்கு ஒதுக்கப்பட்டிருக்கலாம். சரி, okay, right. Governor R N Ravi இருக்கார்லங்க, அவர் தான் பதவி பிரமாணம் செஞ்சு வச்சிருந்தாரு. திராவிட மாடல், குஜராத் மாடல்னு சொல்லிட்டு ஆயிரத்தெட்டு கலைபரங்கள் இப்படி எப்படி சித்தாந்த ரீதியா போயிட்டு இருந்தாலும் இந்த பதவி பிரமாணம் அப்படின்றத இவர் பண்ணி வச்சுதான் ஆகணும், இதை மறுக்க முடியாது. ரகசிய காப்பு பிரமாணத்தையும் அவர் பண்ணி வச்சிருந்தாரு. மறைந்த கலைஞர் அவர்களோட நினைவிடத்துக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் போனாங்க. அங்க மரியாதை செலுத்திட்டு வந்தாங்க. அங்க ஹைலைட்டே பாத்தீங்கன்னா இந்த வாசகம் தான், உதயத்தை வரவேற்போம், புரிஞ்சவன் பிஸ்தா. இந்த செரிமனிக்கு மத்தியில அமைச்சர் இருக்கையில அமர்த்தி அழகு பார்த்தவங்க மூத்த அமைச்சர்கள் துரைமுருகன் அவர்கள், கே என் நேரு அவர்கள், ஐ பெரியசாமி அவர்கள் அண்ட் பொன்முடி அவர்கள். இத்தனை பேரும் ஒருங்கே இணைஞ்சுதான் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை இந்த அமைச்சர் இருக்கையில அமர்த்தி வச்சிருந்தாங்க. மூன்று முக்கியமான கோப்புகள்ல உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கையெழுத்திட்டு இருக்காங்க. அதுல பிரதான கோப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த விளையாட்டு வீரர்களுக்கான ஓய்வூதியம் இருக்கு பாத்தீங்களா, இதை உயர்த்துற ஒரு முக்கியமான கோப்பு. இது முன்னாடி மூவாயிரம் ரூபாவா இருந்துச்சு, இனிமே ஆறாயிரம் ரூபாய். கலைஞர் அவர்கள், ஸ்டாலின் அவர்கள், உதயநிதி அவர்கள் இவங்க சார்ந்த ஒரு கனெக்ட் பாத்தீங்கன்னா, அமைச்சரவையில ஸ்டாலின் அவர்களுக்கு ஃபுல் பிளெஜ்டா அந்த பதவி ஒதுக்கப்படுறது பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் வருஷம் கருணாநிதி அவர்களோட ஆட்சியில, it means திமுக ஆட்சியில. அந்த டைம்ல ஸ்டாலின் அவர்களோட வயசு ஐம்பத்தி ஆறு. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு முத முறையா அமைச்சரவையில இடம் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்ப உதய அவர்களோட வயசு பாத்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு. ஆனா ஸ்டாலின் அவர்கள் அமைச்சரா இருந்து அதுக்கப்புறமா முதலமைச்சர் ஆகிறதுக்கு காலம் ரொம்ப எடுத்துச்சு. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஆரம்பிச்ச ஸ்டாலின் அவர்களோட அமைச்சரவை பயணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தான் முதலமைச்சர் அப்படின்ற கனவு எட்டுச்சு. ஆனா நம்மளோட கணக்குப்படி பாத்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த கனவு அடையிறதுக்கு ரொம்ப ஆண்டுகளை எடுக்காதுன்னு நினைக்கிறேன். அப்பாக்கு எடுத்த மாதிரி பையனுக்கு ரொம்ப ஆண்டுகள் எடுக்காது. ஆனா இதை முடிவு பண்ண வேண்டியது மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்புன்னு பொதுமக்களாகிய தமிழக மக்கள் தான். Okay, right. இந்த ஒரு குறிப்பிட்ட ஓவியம் இருக்கு பாத்தீங்களா, இதுதான் நீங்க ஃபுல்லா பயங்கர ட்ரெண்டா போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் ஸ்டாலின் அவர்களோட பாதி முகம், இன்னொரு பக்கம் உதயநிதி அவர்களோட பாதி முகம். முதல் அமைச்சர் அப்படின்னு லெஃப்ட் சைடு இண்டிகேட் பண்ணிருக்காங்க. It means Stalin அவர்களோட முகத்தை. ரைட் சைட்ல பாத்தீங்கன்னா புதிய அமைச்சர் அப்படின்னு நம்ம உதயநிதி அவர்களோட முகத்தை இண்டிகேட் பண்ணிருக்காங்க. முதலமைச்சரே புதிய அமைச்சரே, புரியுதா? செய்தியாளர்கள் சந்திப்பு அப்படின்றத திமுகவினர் பெரும்பாலும் மேற்கொள்வாங்க. இந்த வகையில உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் செய்தியாளர்கள் கேட்ட பல கேள்விகளுக்கு பதில் சொல்லியிருந்தாரு. அதுல முத்தாய்ப்பான விஷயங்கள் பாத்தீங்கன்னா, எல்லா தொகுதிகள்லையும் மினி ஸ்டேடியம் அமைக்கப்படும்னு சொல்லியிருக்காரு. ஆக்சுவலா தேர்தல் வாக்குறுதியில இவங்க விளையாட்டுத்துறை சார்ந்த பல விஷயங்கள் அறிவிச்சிருந்தாங்க. அதை நிறைவேற்ற பொருட்டு தான் இந்த ஒரு விஷயத்த ரீகன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. கமல்ஹாசன் அவர்களோட படத்துல நடிக்கிறதா இருந்துச்சுல இவரு, அதுதான் அவரோட கடைசி படமா இருக்கும்னு ஒரு பக்கம் கமல் அவர்கள் கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க, இன்னொரு பக்கம் இவரே வேற கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு. ஆனா அந்த ஒரு முடிவுல இருந்து பின்வாங்கியிருக்காங்க. கமல்ஹாசன் அவர்களோட தயாரிப்புல உருவாகவிருந்த அந்த படத்துல நடிக்க போறதில்லைன்ட்டு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெளிவா அறிவிச்சிட்டாங்க. ஸோ இதன்படி பாத்தீங்கன்னா மாரி செல்வராஜ் அவர்கள் இயக்கத்துல இந்த மாமன்னன்ற படம் உருவாகி இருக்கு பாத்தீங்களா, இதுதான் உதயநிதி ஸ்டாலின் அவர்களோட சினிமா பயணத்துல கடைசி படமா அமைய போகுது. அவர் அடுத்த ரெண்டு முக்கியமான விஷயங்களை பத்தி பேசினாருங்க. அந்த ரெண்டு முக்கியமான விஷயங்களை பத்தியும் நாம கொஞ்சம் இன்டெப்தா பேச போறோம். அதாவது விமர்சனங்களுக்கு என்னோட செயல்பாடுகள் மூலமா நான் பதில் தருவேன்னு சொல்லியிருக்காரு. நான் முதல்ல சொல்லிட்டேன், இவர் அமைச்சராக போறாருன்ற விஷயம் வெளியே கசிஞ்சதுமே விமர்சனங்கள் அடுக்கப்பட்டுச்சு. அதுலயும் குறிப்பான விமர்சனங்கள் பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு தலைமுறையும் அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்களே நீங்க வந்துட்டு இருந்தா எப்படிப்பா அப்படின்ற பொதுவான விமர்சனம் தான் நிறைய பேர் முன் வச்சாங்க. இது எல்லாமே இவர் காதுகளுக்கு போகாம இருந்திருக்கும். ஸோ அதான் தன் மீதான விமர்சனங்களுக்கு தன்னோட செயல்பாடுகள் மூலமா பதில் கொடுப்பேன்னு சொல்லியிருக்காரு. Okay, right. அடுத்ததா விளையாட்டு தலைநகராக தமிழகம் மாற்றப்படும்னு அவர் தெள்ள தெளிவா ஒரு வாக்குறுதியும் கொடுத்திருக்காரு.
இவர் இந்த விளையாட்டு தலைநகர் சார்ந்து சொல்லியிருக்க விஷயம் இருக்குல்ல, அதை நாம ஒரு வாட்டி கிராஸ் செக் பண்ணி பார்க்கலாமே. இப்ப இந்தியாவில விளையாட்டுல அதிகமா ஜொலிக்கிற மாநிலங்கள்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதில் நம்ம தமிழகத்துக்கு கிடைச்சிருக்கிறது எட்டாவது இடம் தான். இது ஏதோ ஒரு ஆண்டு ரெண்டு ஆண்டு பேஸ் பண்ண எடுத்த ஸ்டாட்ஸ் கிடையாது. கிட்டத்தட்ட கடந்த பல ஆண்டுகளை நீங்க ஃபுல்லா அக்குமுலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த பட்டியல் தான் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல ஹரியானா இருக்கு. உங்களுக்கே தெரியும், ஒரே ஒரு ஸ்போர்ட்னு மட்டும் கிடையாது, பலதரப்பட்ட ஸ்போர்ட்ஸ்ல இருக்க முக்கியமான வீரர்கள் இந்த ஒரு மாநிலத்திலிருந்து அதிகப்படியா வருவாங்க. ஸோ விளையாட்டோட தலைநகரமா இப்போ வரைக்கும் இந்தியாவில பார்க்கப்பட்டு இருக்கிறது ஹரியானா தான். இல்லை குஜராத்லாம் பார்த்தீங்கன்னா இருபதாயிரத்துக்கிட்ட இருக்கு. ஏன்னா திராவிட மாடல்னு பேசுறப்ப குஜராத் மாடலை பத்தி சொல்லணும், அதனால சொல்றேன், அவ்வளவுதான். ரெண்டாவது இடத்துல பஞ்சாப், மூணாவது இடத்துல கர்நாடகா, நாலாவது இடத்துல கேரளா, அஞ்சாவது இடத்துல உத்தரப்பிரதேசம், ஆறாவது இடத்துல மத்திய பிரதேசம், ஏழாவது இடத்துல மேற்கு வங்காளம், முதல்ல சொன்ன மாதிரி எட்டாவது இடத்துல தமிழகம், ஒன்பதுல ஆந்திரா, பத்தாவதுல மணிப்பூர். நம்ம இந்தியாவோட விளையாட்டு தலைநகரமா தமிழகம் இருக்கணும் அப்படின்னா எட்டாவது இடத்துல இருக்கிற தமிழகம் முதலாவது இடத்துக்கு வரணும். அதாவது ஹரியானாவையே பீட் பண்ற அளவுக்கு நாம நிறைய டேலண்டடான ஸ்போர்ட்ஸ் பிளேயர்ஸை இங்கேருந்து ப்ரொடியூஸ் பண்ணி அனுப்பணும். அதுக்கு பாலிடிக்ஸ் இல்லாம இருக்கணும். அரசியல் வேற, அந்த காலத்தை விட்டுருங்க. ஆனா விளையாட்டுல பாலிடிக்ஸ் இல்லாம இருக்கணும், திறமைகளை தேடி தேடி கண்டுபிடிக்கணும். அப்படி மட்டும் கரெக்டா பண்ணிட்டாங்க அப்படின்னா இவருக்காக ஒதுக்கப்பட்டிருக்க இந்த துறை இருக்குல்ல, அது சார்ந்து இவர் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபுல் பிளெஜ்டா ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு அர்த்தம். ஆனா அப்படி சொல்லியிருக்க மாதிரி தமிழகத்தை மேல கொண்டு வர தவறிட்டாங்க அப்படின்னா அந்த வாக்குறுதியிலிருந்து அவங்க தவறிட்டாங்கன்னு அர்த்தம். பார்க்கலாம் என்னதான் நடக்குதுன்னு சொல்லிட்டு. அடுத்து உதய அவர்கள் சொல்லியிருந்த முக்கியமான விஷயம் ஒன்று இருக்கு பாருங்க, என் மீதான விமர்சனங்களுக்கு செயல்பாடுகள் மூலமா பதில் கொடுப்பேன்னு சொல்லிட்டு. அதை பத்தி நம்ம பார்த்துலாமே. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மீதான பொதுவான நான்கு விமர்சனங்கள், கிட்டத்தட்ட நான்கு கண்டங்கள்னே சொல்லலாம் அவருக்கு எதிராக நிற்கிற சவால்கள். இல்ல மொதல் விஷயம், வாரிசு அரசியல்வாதியால என்னத்தை சாதிக்க முடியும் அப்படின்னு ஓப்பனா பல பேரும் சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க, குற்றச்சாட்டை அடுக்கிக்கிட்டு தான் இருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப இந்த ஒரு விமர்சனத்தை அவர் தவிடுபொடி ஆக்கணும் அப்படின்னா இதுக்கு முன்னாடி இருந்த, அதாவது ஸ்டாலின் அவர்கள் குடும்பத்தை சேராத அமைச்சர்கள் சோபிச்சிருப்பாங்க நல்லா. உதாரணத்துக்கு பிடிஆர் அவர்களா இருக்கட்டும், மற்ற நிறைய அமைச்சர்களா இருக்காங்க பாருங்க, இவங்கெல்லாம் சேர்த்து எடுத்துக்கலாம். இவங்களோட ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை விட அதிகமா இவரோட செயல்பாடுகள் அமைஞ்சிருக்கணும் இந்த இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டு துறையில. அப்படி இருந்தா மட்டும்தான் இந்த மொதல் விமர்சனம் தவிடுபடியாகும். ரெண்டாவது விமர்சனம் என்ன முன்வைக்கிறாங்க, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எம்எல்ஏவா இருக்கும்போதே ரெட் ஜெயண்ட் நிறுவனம் பயங்கரமா சோபிக்குது, எந்த படம் ரிலீஸ் ஆனாலும், அதுவும் பெரிய படங்கள் ரிலீஸ் ஆனாலே இவங்க தான் ஃபுல்லா அதை கொண்டு வர மாதிரிலாம் இருக்கு. ஒன்னு டிஸ்ட்ரிபியூஷன்ல கலக்குறாங்க, இன்னொரு பக்கம் ப்ரொடியூஸ் பண்றதுல அவங்க விட்டு வைக்கிறது இல்ல. இப்ப வேற ஒரு அமைச்சரா மாறிட்டாரு. ஸோ இதுக்கப்புறம் ரெட் ஜெயண்டோட வளர்ச்சி இன்னும் அபரிவிதமா இருக்க போது, ஸோ தமிழ் சினிமால இதுக்கப்புறமும் இவங்க வைக்கிறதா சட்டமா இருக்கும்னு ரெண்டாவது விமர்சனமும் முன்வைக்கப்பட்டிருக்கு. இதுல இருந்து அவர் எப்படி வெளியே வரணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு. ஆஹ் மற்ற போட்டியாளர்களுக்கும் வாய்ப்பு சமமா வழங்கப்படணும். பார்க்கலாம். இது சினிமான்றது வேற பிசினஸா இருந்தாலும் பொலிட்டிக்கல் இன்டர்ஃபியர் உள்ள இல்லாம இருந்தாலே நான் சொன்ன அந்த விஷயம் நடக்கும்.
மூணாவது விமர்சனம், வறுமையே பார்க்காத இவரால எப்படி ஏழைங்களோட வலியை புரிஞ்சிக்க முடியும் அப்படின்றதான். இந்த ஒரு விமர்சனத்தை அவர் தவிடுபடியாக்கணும் அப்படின்னா பேருக்குன்னு நூறு ஆயிரம் ஏழைகளுக்கு உதவி பண்ணிட்டு அதை பெருசா மற்ற அரசியல்வாதிகள் பண்ற மாதிரி ப்ரொமோட் பண்ணாம உண்மையிலேயே தமிழக மக்கள் மத்தியில இந்த ஏழைகள்னு இருக்காங்க பாத்தீங்களா, அவங்கள தேடி கண்டறிஞ்சு, அதுவும் குறிப்பா அவரோட துறை சார்ந்து இருக்க பாருங்க இளைஞர்கள், வறுமையில கஷ்டப்பட்டு இருக்க இளைஞர்கள், அவங்களுக்கு இவர் எந்த அளவுக்கு வறுமையை போக்க ஒரு அமைச்சரா தன்னோட கடமையை பண்றாரோ அதை செஞ்சா போதும், மூன்றாவது விமர்சனத்தையும் தவிடுபடியாக்கலாம். இதுல நான்காவது விமர்சனம் பாத்தீங்கன்னா ஹைலைட். இது ஆக்சுவலா ஒட்டுமொத்த இந்தியாவில எடுத்துக்கிட்டீங்கன்னா குஜராத் மாடலை பயங்கரமா எதிர்க்கிறது இங்க இருக்க திராவிட மாடல் தான். பாஜகவை இந்திய அளவுல எதிர்த்துட்டு இருக்க பல பெரிய கட்சிகள் திமுகவை பெருசா ஆதரிக்கிறதுக்கு காரணமும் இவங்க ஸ்ட்ராங்கா அந்த நிலைப்பாட்டுல நிக்கிறது மட்டும்தான். அப்பேற்பட்ட ஒரு இயக்கம் சார்ந்து அடுத்த தலைவராகவே ஓப்பனா சொல்லிடலாம், தப்பில்லை, அடுத்த தலைவராகவே இவர் தான் பல பேரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க உதயநிதி ஸ்டாலின் அவர்களை. அப்படி இருக்கிறப்ப இந்த மாபெரும் சவாலை அவர் எப்படி எதிர்கொள்ள போறாரு? குஜராத் மாடல்ன்ற ஒரு விஷயத்தை தாண்டி திராவிட மாடலை இவர் எப்படி கொண்டு போக போறாரு? இது சம்பந்தமான புரிதல் அவருக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்கா இல்லையா? இது சார்ந்த விமர்சனமும் பயங்கரமா அடுக்கப்பட்டிருக்கு. நீங்க மற்ற மூன்று விஷயங்கள் கூட சொல்லிடலாம், இது செஞ்சா இது நடக்கும்னு சொல்லிட்டு. ஆனா நாலாவது விஷயம் இருக்கே, அனுபவங்கள் நிறைய தேவைப்படும். பல ஆண்டுகள் இன்னும் அரசியல் வாழ்க்கையில அவர் ஊறி போகணும். அதுக்கப்புறம் தான் இந்த நான்காவது விமர்சனம் இருக்கு பாருங்க, இதை அவர் எப்படி கடந்து வர போறாருன்ற புரிதலே நம்மளுக்கு ஏற்படும். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கடவுள் நம்பிக்கை இல்லாதவர், உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். அவரும் பல இடங்களை பதிவு பண்ணியிருக்காரு. கோயிலுக்குள்ள போறதே சும்மா நான் சுத்தி பாக்குறதுக்கும் யாருன்னா மரியாதை நிமித்தமா அழைச்சாங்க அப்படின்னா அதுக்கும் போறதுக்கு மட்டும் தான் சொல்லியிருப்பாப்புல. அப்படி இருக்கிற உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நியூமராலஜிலாம் பாக்குறாரா என்ன அப்படின்னு இப்ப சில பேர் கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த கேள்வி வர காரணமே இந்த கார் நம்பர் பிளேட் தான். ஆக்சுவலா ஆளுநர் மாளிகை வளாகம் இருக்கு பாருங்க, அங்க நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கார் இது. இதுதான் புதுசா அமைச்சரா பதவி ஏற்றிருக்கார்ல உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், இவருக்காக அரசு சார்பில் ஒதுக்கப்பட்டிருந்த காரு. இதோட number plate double six double six. ஆனா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கலைஞர் அவர்கள் நினைவிடத்துக்கு போயிட்டு வந்தார்ல, அந்த நேரத்தில் அவர் பயன்படுத்த காரோட நம்பர் பிளேட் பாத்தீங்கன்னா ட்ரிபிள் ஜீரோ ஒன்னு இருக்கும். இதை கூட பெருசா யாருமே கேர் பண்ணலங்க. பட் இதுதான் நிறைய பேர் கையில் எடுத்தாங்க. ஆறு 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 கூட்டினா இருபத்தி நாலுன்னு வருது, ரெண்டு நாலும் ஆறு. ஸோ நியூமராலஜியை இந்த அளவு இவர் பார்த்திருக்காரா, இல்லைன்னா கவர்னர் மாளிகை வளாகத்துல நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த காருன்றதுனாலேயே ஸ்பெசிஃபை பண்ணி அந்த தரப்புல இருந்து இது போல விஷயங்கள் பண்ண படிச்சாலும் பல பேர் பேச ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. என்னப்பா ஒரு நம்பர் பிளேட்டு இதை வச்சு இவ்வளவு பேர் பேசுறாங்கன்னு கேட்டீங்கன்னா இதுதான் ஆட்டம், அரசியல் ஆட்டம். இப்பதான் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு, பார்க்கலாம் எங்கெங்க போகுதுன்னு. நம்ம சேனல்ல உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பத்தியும் திமுக பத்தியும் இதுக்கு முன்னாடி ஒரு சில பிரபலங்கள் பேசியிருந்தாங்க. அதுல குறிப்பிட்டு சொல்லணும்னா சுப வீரபாண்டியன் அவர்களா இருக்கட்டும், ஐயா நல்லக்கண்ணு அவர்களா இருக்கட்டும், அவ்வளவு ஏன் savukku shankar அவர்களா இருக்கட்டுமே, இத்தனை பேரும் பேசியிருந்தாங்க. அவங்க தங்களோட ஸ்டாண்ட்ல ரொம்ப தெளிவா நின்னாங்க. அதுவும் savukku shankar அவர்கள்லாம் இப்ப எந்த அளவுக்கு இவருக்கு அகேன்ஸ்டான ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்காருன்னு பார்த்துட்டு இருக்கோம். இவரோட தொகுதியில எதிர்த்து போட்டியிடுவன்ற அளவுக்கு அவர் போயிருக்காரு. அதுக்கு சமீபகால சிறைவாச விஷயங்களை உனக்கு தெரிஞ்சிருக்கும் நம்புறேன். அவர் ஒரு விஷயம் சொல்ல போயிட்டு அது நீதிமன்றத்துல பெரிய விஷயமா மாறி அவர் மன்னிப்புன்ற வார்த்தையை பிரயோகிக்காம இருக்கவே சிறையில் அடைச்சாங்க. அதுக்கப்புறம் வெளியே வந்தாரு. இதுமாதிரி பல விஷயங்கள் நடந்துச்சு. இதெல்லாம் தொடர்ந்துதான் அவர் சொன்னது, நான் உதயநிதி அவர்களை எதிர்த்து போட்டியிடவே தயாரா இருக்கின்ற மாதிரி அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்தாப்புல. அந்த அளவுக்கு ஒரு பத்திரிகையாளர் இந்த அரசியல்வாதியை எதிர்த்து களம் காண்றது கிட்டத்தட்ட உறுதியாகி இருக்கு. அப்பேற்பட்ட savukku shankar அவர்கள் கூட முந்தைய நேர்காணல்ல பல விஷயங்களை டிஎம்கே சார்ந்து சொல்லியிருந்தாரு. பிடிச்ச கட்சி எதுன்னு கேட்டிருப்போம். அதுக்கு அவர் அவரோட பாணியிலேயே ஒரு பதிலையும் கொடுத்திருப்பாப்ல. இந்த மூணு பேரும் பேசியிருந்த அந்த முக்கியமான கருத்து பதிவுகள் உங்களுக்காக. பெரியார் அவர்கள் பெருசா எதிர்த்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா குலத்தொழில். அந்த கல்வி சார்ந்து வந்தாலும் சரி, தொழில் சார்ந்து வந்தாலும் சரி, அப்பா செருப்பு தைக்கிற வேலை செய்யறாரா நீயும் பண்ணு, இதை வந்து பார்ப்பனியம் ஊக்குவிக்குது, அதனால நான் பெருசா எதிர்க்கிறேன்னு சொன்னவர் பெரியார் அவர்கள் தான். அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ திமுக அரசியல் இருக்க பெரிய குற்றச்சாட்டு குடும்ப அரசியல்பா. அப்பா சிஎம்மா இருப்பார், அதுக்கப்புறம் பையன் சிஎம்மா இருப்பார். முதல்ல அண்ணா நாமம் வாழ்கன்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் கலைஞர் நாமம் வாழ்க, அதுக்கப்புறம் மு க ஸ்டாலின் நாமம் வாழ்க, அதுக்கப்புறம் உதயநிதி ஸ்டாலின் வாழ்க, அதுக்கப்புறமா இன்பநிதி ஸ்டாலினோட நாமம் வாழ்க. இது மாதிரி போயிட்டு இருக்க ஒரு கட்சியை, குடும்ப அரசியலை பேஸா வச்சிருக்க ஒரு கட்சியை பெரியார் ஆதரிப்பாரா?
ஒரு பிறப்பு சார்ந்து தொழில் தீர்மானிக்கப்படக்கூடாது என்று பெரியார் சொன்னார். இந்த இந்த சமூகத்தில் பிறந்தவன் இந்த தொழிலைத்தான் செய்யணும் என்பதை பெரியார் எதிர்த்தார். அரசியல் என்பது தொழில் அல்ல, பிறப்பு சார்ந்து தொழில் தீர்மானிக்கப்படக்கூடாது என்பது அவர் கருத்து. அரசியல் என்பது எல்லோருக்கும் பொதுவானது. யார் வேண்டுமானாலும் அரசியலுக்கு வரலாம். யார் அரசியலுக்கு வருவது என்பதை அவர்கள் தீர்மானிக்கலாம். ஆனால் யாரை தேர்ந்தெடுப்பது என்பதை மக்கள் தீர்மானிக்க வேண்டும். இன்றைக்கு வரிசையாக வந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் மக்கள் ஆதரிக்கிறார்கள். முதலில் கட்சி ஆதரிக்கிறது. தலைவருக்கு பிறகு இன்றைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் வரலாமா என்றால் கட்சி முழுமையாக இன்றைக்கு மக்களும் ஆதரித்திருக்கிறார்கள். முதலில் கட்சி, அதற்கு பிறகு மக்கள். அதே போல் உதயநிதியை கட்சி ஏற்றுக்கொண்டது இளைஞரணி செயலாளராக. இன்றைக்கு சேப்பாக்கம் தொகுதியில் அவர் சட்டமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்றிருக்கிறார். இப்போது நீங்கள் சேப்பாக்கத்தில் யாரை வேண்டுமானாலும் போய் கேளுங்கள், உதயநிதியினுடைய செல்வாக்கு என்ன என்று தெரியும். அந்த செல்வாக்குக்கு காரணம் அந்த தொகுதி மக்களுக்காக அவர் பணியாற்றுவதுதான். ஆகையினாலே இது பிறப்பு சார்ந்து தீர்மானிக்கப்படுகிற தொழில் அல்ல, குடும்பம் சார்ந்து வருகிற அரசியல் அல்ல. ஒரு குடும்பத்தில் இருக்கிறவர்கள் ஒரே கட்சியில் இருக்கலாம், எதிரெதிர் கட்சிகளிலும் கூட இருக்கலாம். அது அவரவர் விருப்பம். அவர்களை ஏற்பது கட்சியின் உரிமை. அவர்களை ஒப்புக்கொள்வதும் மறுப்பதும் மக்களுக்கு இருக்கிற பெரிய அதிகாரம்.
ஓகே சார், ஒரு புரிதலை கேட்டுறாரு. இப்போ ஒரு சிஎம் சீட்டுக்கு ஆசைப்படுறவங்க எல்லா சாமானியனும் பெருசாக சொல்லலாம்.
என்னோட வாழ்க்கை லட்சியம்னா அந்த சிஎம் சீட்டில் ஒரு தடவை உட்காரணும்ப்பா, அதுக்காக கஷ்டமாக படுவான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இப்படி சமூக நீதி பேசுகிற ஒரு கட்சி சார் திமுகன்றது. அப்படி இருக்கிறப்ப அந்த ஒரு இருக்கையில் மற்றவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம். ஏன்னா உதயநிதி அவர்களை காட்டிலும் முப்பது நாற்பது வருஷம் பழந்துன்னு கொட்டப்படும் கட்சியில் இருக்காங்க. நீங்கள் என்ன சொல்றீங்கன்னா உதயநிதியை கட்சியினர் ஏற்றுக்கிட்டதா சொல்கிறீங்க. ஆனால் உங்களுக்கே கள நிலவரம் தெரியும், ஒரு கட்சியிலிருந்து ஆயிரம் கருத்து வேறுபாடு இருக்கும். ஸோ எல்லாருமே உதயநிதியை ஏற்றிருப்பாங்களா
இன்றைக்கு நீங்கள் தனியாக கூட கேட்டு பாருங்கள், நேர்காணல் என்று வேண்டாம், தனியாக கூட உதயநிதியை ஏற்கிறீர்களா என்று கேளுங்கள். திமுகவில் எல்லோரும் ஏற்கிறார்கள். அது அந்த கட்சியினுடைய விருப்பம். நீங்கள் எல்லாவற்றையும் வெளியிலிருந்து நாம் தீர்மானிக்க முடியாது. இப்போது இந்த திராவிட இயக்க தமிழர் பேரவை என்கிற ஒரு அமைப்பை இரண்டாயிரத்தி ஏழில் நான் நிறுவினேன். இன்று வரையில் நான் பொதுச் செயலாளராக இருக்கிறேன். இது சமூக நீதியா, மற்றவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டாமா என்றால் அதை எங்கள் பேரவை தான் முடிவு செய்யும். அந்த இடத்தில் பொறுப்பில் அமர்ந்து இயக்கத்தை எடுத்துச் செல்கிற இன்னொருவர் வந்துவிட்டார் என்று இயக்கம் கருதுமானால் அந்த இடத்தை அவருக்கு கொடுப்பதுதான் எனக்கும் சரியானது, இயக்கத்துக்கும் ஏற்றது. ஆனால் உடனடியாக எல்லாவற்றையும் செய்துவிட முடியாது. நாற்பத்தி ஒன்பது ஆண்டுகள் திமுக கழகத்துக்கு தலைவர் கலைஞர் அவர்கள் தலைவராக இருந்தார். சில கட்சிகள் இப்போது காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் போன்ற கட்சிகளில் தலைமைகள் மாறிக்கொண்டே இருக்கும். அதற்கு காரணம் அவற்றை தீர்மானிக்கிற இடம் தில்லியாக இருக்கிறது. இங்கே இருக்கிற கட்சிகளில் யார் தலைமை என்பதை தீர்மானிப்பது இங்கே இருக்கிற கட்சிகளாக இருக்கின்றன.
கட்சிகள்? ஸோ உதயநிதி அவர்கள் ஃபியூச்சரில் சிஎம்மாக வந்தாலும் எதிர்ப்பு இருக்காது கட்சிக்குள்ள.
இன்றைய சூழல் என்பதை வைத்துத்தான் பேச முடியும். இன்றைய சூழலில் உதயநிதிக்கு ஒரு செல்வாக்கு இருக்கிறது. இன்றைய சூழலில் தளபதி அவர்களுக்கு ஒட்டுமொத்த ஆதரவு கட்சிக்குள் இருக்கிறது. எந்த ஒரு சிறு கருத்து வேறுபாடும் இல்லை. மக்களிடத்திலேயும் மறுபடியும் தேர்தல் வைத்தாலும் தளபதி தான் முன்பு வெற்றி பெற்றதை விட கூடுதல் இடங்களில் வெற்றி பெறுவார் என்று நான் நம்புகிறேன். உதயநிதிக்கான தேவையும் காலமும் வரும்போது அதை கட்சியும் மக்களும் முடிவு செய்வார்கள்.
ஏன்னா கிட்டத்தட்ட வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவரே ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார், என்னோட கடைசி படத்துக்கான ஷூட்டிங் இப்போ கிட்டத்தட்ட போயிட்டு இருக்க மாதிரி மாரி செல்வராஜ் அவர்களோட இயக்கத்தில் ஒரு படம் இப்போ பண்ணிட்டு இருக்காப்ல, அதுக்கப்புறம் படத்துல நடிக்க மாட்டேன்ற மாதிரி கிட்டத்தட்ட சொல்லிட்டார் உதயநிதி அவர்கள்.
அதற்கு என்ன பொருள் என்றால், அதாவது அடுத்த முதலமைச்சர் என்று அதற்கு பொருள் இல்லை.
அமைச்சர்.
ஆகலாம், அதில் என்ன இருக்குது?
ஏன்னா கிட்டத்தட்ட அந்த நியூஸ் தான் வந்திருக்கு.
அதாவது முழு நேரமாக அரசியலுக்கு வரப்போகிறேன் என்று அதற்கு பொருள். வந்தால் வரவேற்கணும். ஏனென்றால் இன்னைக்கு ஏன்னா ஒரு சட்டமன்ற தொகுதியின் உறுப்பினராக இருந்து அவர் செய்து கொண்டிருக்கிற பணிகளை பார்க்கிறோம். அமைச்சராக வருவதற்கு ஆட்சியும் கட்சியும் இடம் தருமானால் வரட்டும்.
நான் ஓப்பனாக கேட்குறேன் சார், இந்த வயசில் ஒரு திமுக குடும்பத்தில் இல்லாத ஒருத்தர், it means Stalin அவர்கள் குடும்பத்தில் இல்லாத ஒருத்தர் கட்சியில் சேர்ந்து இவ்வளோ ஷார்ட் பீரியடில் எம்எல்ஏ ஆகி இன்னும் ஷார்ட் பீரியடில் மினிஸ்டர் ஆகி அதுக்கப்புறம் முதலமைச்சர் கனவு காண்றது சாத்தியமா?
இல்லை, நீங்கள் எப்போதும் எல்லா வாய்ப்புகளும் எல்லோருக்கும் சமமாக இருக்காது. எந்த ஒரு க ஒரு பெரிய கட்சியில் அல்ல, ஒரு சின்ன சங்கத்தில் கூட யார் கூடுதலாக செல்வாக்கோடு இருக்கிறார்களோ, யாருக்கு மக்களிடத்தில் ஒரு வாய்ப்பு இருக்கிறதோ அவர்களுக்கான அந்த நிகழ்வுகள் நடக்கும். நீங்கள் எல்லாவற்றுக்கும் ஒரே ஒரு அளவுகோலை வைத்து கொண்டெல்லாம் தீர்மானிக்க முடியாது. அதுவும் அரசியல் என்பது அரசாங்கத்தில் வருகிற ஒரு பதவி உயர்வு அல்ல. இவர் இருபத்தி ஆறு வருஷம் வேலை பார்த்திருக்கார், அவர் இருபத்தி ரெண்டு வருஷம் தான் வேலை செய்கிறார் என்று ஒரு அரசாங்க அலுவலகத்தில் ஒரு பதவி உயர்வுக்கு வைக்கிற அளவுகோல் போல அரசியலில் வைக்க முடியாது. எப்போதுமே நீங்கள் கேட்பதால் நான் திருப்பி கேட்கிறேன், அது அந்த கட்சியினுடைய உரிமை. அது அண்ணாமலை எத்தனை ஆண்டுகளாக அரசியலில் இருந்தார்?
இல்லை, ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருந்தால் உடனே போஸ்டிங் கொடுத்தாங்க.
பாரதிய ஜனதா கட்சியில் மூத்தவர்கள் இல்லையா என்றால் அதை தீர்மானிக்க வேண்டியவர்கள் அவர்களே தவிர நானோ நீங்களோ.
ஆனால் அண்ணாமலை அவரோட குடும்பத்தில் யாருமே அரசியலில் இல்லை. ஆனாலும் அவர் இப்போ வந்திருக்காரு.
குடும்பத்தில்
ஆனால் இங்கே என்ன விஷயம்னா, அப்பா சிஎம், ஆனால் பையன் எம்எல்ஏ, அடுத்து பையன் மினிஸ்டர்ன்றாங்க. அதை தான் கேட்குறேன். உதயநிதி அவர்கள் இருக்க வேண்டிய இடத்துல வேற யாருன்னா ஸ்டாலின் அவர்கள் குடும்பத்தில் இல்லாதவங்க இருந்தாங்கன்னா அந்த வாய்ப்பு கிடைக்குமான்னு கேட்குற. Simple sir.
அண்ணாவும் கலைஞரும் அரசியலுக்கு வரும்போதும் தலைமைக்கு வரும்போதும் அவர்கள் குடும்பத்தில் யாரும் முன்னாலே இல்லை, இருந்திருக்க வேண்டும் என்கிற தேவையும் இல்லை.
Correct correct.
எப்போதுமே நீங்கள் அரசியலில் இவருக்கு அடுத்து அவர் என்று தீர்மானிக்கவே முடியாது. நேருவுக்கு அடுத்தது யார் என்கிற கேள்வி நேரு இறந்து போகிற வரையில் தீர்மானிக்கப்படவில்லை.
மக்களாக பார்த்து.
லால் பகதூர் சாஸ்திரி வருவார் என்று காங்கிரஸ்காரர்களே நம்பவில்லை. அரசியலில் சட்டென்று மாற்றங்கள் வரும், திடீரென்று ஒருவர் மேலே வருவார். அதற்கெல்லாம் எந்த அளவுகோலும் பயன்படாது என்பது என் கருத்து.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் கார்த்திக். நல்லா இருக்கேன் கார்த்திக்.
நல்லா இருக்கீங்க சார். ஒரு மிகப்பெரிய கேள்வி உங்ககிட்ட கேட்கணும். அதுக்கு முன்னாடி துணை கேள்வி கேட்டுறேன், உங்களோட மனநிலை முதல்ல சோதிச்சுக்கிறேன். தமிழகத்தில் இது வரைக்கும் திமுக அதிமுக ஆட்சி நடந்துகிட்டு இருக்குல்ல, இதில் சவுக்கு சங்கருக்கு பிடிச்ச ஆட்சினா எது? ஒரே வார்த்தையில், விளக்கமே வேண்டாம்.
நான் ரெண்டு ஆட்சியையும் வந்து நான் சர்டிஃபிகேட் கொடுக்க முடியாது. நான் இது இயல்பாக சொல்கிறேன் நான். ஏன்னா இந்த இரண்டு ஆட்சிகளுமே தமிழகத்தோட முன்னேற்றத்தில் பெரிய அளவில் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கு. நான் ஜெயலலிதாவெல்லாம் நீங்கள் ஒரு ஒரு நாலு அஞ்சு வருஷம் முன்னாடி நீங்கள் கேட்டிருந்தீங்கன்னா பளிச்சுன்னு வந்து திமுக ஆட்சின்ட்டு நான் சொல்லியிருப்பேன். ஏன்னா ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருந்த வரைக்கும் நான் கடுமையாக அவர்களை விமர்சனம் செய்திருக்கிறேன். ஆனால் ஜெயலலிதா இறந்த பிறகு இந்த நான்கு ஆண்டு கால எடப்பாடி ஆட்சியை பார்த்தோன்னே ஜெயலலிதா எவ்வளோ நல்லா ஆட்சி நடத்திட்டு இருந்தாங்க அப்படின்றது எனக்கு புரிய வருது. உதய முன் மின் திட்டமா தமிழ்நாட்டுக்கு அது ஆபத்தானது, கிளம்பு. நீட்டா ஒத்துக்க மாட்டேன். பிரதமர் வந்து பிரதமரை வந்து இவங்க சந்திக்கணும்னு வச்சுங்களேன், பிரதமர் இவங்க வீட்டுக்கு வந்து பார்ப்பார் இல்லையா? ரெண்டு மூணு வாட்டி வந்து பார்த்துருக்காங்க.
ஆ ஆ ஆ
ஓகேவா? இல்லை மேடம் இது இப்படி தமிழ்நாட்டுக்கு இது வேணாம் போ, அவ்வளோதான். அண்டு வந்து இந்த சேப்பாக்கம் அரசு விருந்தினர் மாளிகைக்கு பக்கத்தில் யார் ஆர்ப்பாட்டம் கேட்டாலும் காவல்துறை வந்து அனுமதி கொடுத்துரும். நார்மலாக போனால் நாங்கள் அது இந்த ஏரியாக்குள்ளே பண்ணிக்கங்கன்ட்டு.
ம் ம்
பிஜேபி ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு பர்மிஷன் கேட்குறாங்க, அது கூட கொடுக்கல இந்த அம்மா. நீங்கள் இந்த கூகுளில் ஃபோட்டோ தெரியுங்கன்னா பா தெரியும் உங்களுக்கு. இந்த எச் ராஜாவும் தமிழிசையும் போலீஸ்கிட்ட கோவமாக ஆர்கியூ பண்ணிட்டு இருக்கிற ஒரு ஃபோட்டோ இருக்கும். அந்த ஆர்ப்பாட்டம் தான் அது. இவங்க தடை மீறி ஆர்ப்பாட்டம் பண்ணுறேன்னு போனாங்க, பிடிச்சி அவ்வளோ பேரும் ஏற்றி மாட்டேது வண்டியில் அனுப்பிச்சு விட்டுருச்சு. இன்றைக்கி அந்த அம்மா இருந்ததாங்கன்னா பிஜேபி இந்த ஆட்டம் ஆடுமா? ஓகேவா? அதே மாதிரி திமுகவும் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க ரெண்டு பேருமே மாணவிகளுக்கு இலவச சைக்கிளு, பஸ் பாஸு, அம்மா உணவகம், குடிநீர், உப்பு, கிப்பு, இது போக இன்ஃப்ராஸ்ட்ரக்சரு ரெண்டு ரெண்டு பேரும் போட்டி போட்டுக்கிட்டு பண்ணியிருக்காங்க.
காப்பீடு.
குறைகள்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கட்சிக்கிட்டுமே ஆயிரம் குறைகள் இருக்குது சொல்கிறதுக்கு. அதனால் என்னால் சிம்பிளாக டக்குன்னு இதுதான் சிறந்த ஆட்சி அப்படின்றத நம்ம என்னால் டக்குன்னு சொல்ல முடியல.
வார்த்தைக்கு கூட சொல்ல முடியும்.
இல்லை, நான் சொல்ல மாட்டேன்.
சரி சார்,
ஏன்னா கான்ஷியஸோடு சொல்லணும். நான் எனக்கு முழுசாக நான் கன்வின்ஸ் ஆகாமல் நான் சொல்ல விரும்பல.
ஓகே சார். உங்களை கவர்ந்த கட்சினா எது சார் இந்தியாவில்? நீங்கள் நல்லா சாட்டிஸ்ஃபையான ஒரு கட்சினா எது இந்தியாவில்
அப்பையும் என்னால் வந்து உங்களுக்கு தெளிவாக இல்லை இல்லை இல்லைங்க.
சார்?
நான் ஏன் நீங்கள் இந்த அப்படி பார்க்காதீங்க. நான் நீங்கள் சொன்ன உடனே இந்த நமக்கு நினைவுக்கு வர எல்லா கட்சிகளையும் வந்து அனலைஸ் பண்ணி பார்க்குறேன். காங்கிரஸ் கட்சி ஓல்டஸ்ட்டு பார்ட்டி. காங்கிரஸ் கட்சியில் வந்து நீங்கள் அங்கே இந்துத்துவா பேசிட்டும் காங்கிரஸ் கட்சி உள்ளே இருக்கலாம், இடதுசாரி பேசிக்கிட்டும் நீங்கள் காங்கிரஸ் கட்சி உள்ளே இருக்கலாம்.
உள்ள இருக்கலாம்,
இந்த மாதிரி ஒரு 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 ப்ளூரல் தன்மையோட பன்முகத்தன்மையோட ஒரு கட்சி இருக்கிறது நல்லது. ஓகேவா? எல்லாரும் பேசலாம், நீயும் பேசு நானும் பேசுறேன், விவாதிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கு.
முற்போக்கா.
ஆனால் இதுவே பலவீனமாகவும் ஆகுதில்லை இந்த கட்சிக்கு.
கண்டிப்பா.
ஸோ இடதுசாரிகளை சொல்லாமல், ஏன்னா நான் கட்சியில் ஒரு காலத்தில் உறுப்பினராக இருந்தேன் சிபிஎம்ல. சரி, சிபிஎம் சொல்லலான்னு பார்த்தா சிபிஎம் இருபத்தஞ்சு வருஷம் ஆட்சியில் வந்து மேற்கு வங்கத்தில் அவர்கள் எவ்வளவோ அராஜகங்கள் பண்ணிய காரணத்தினால தான் இன்றைக்கி கவுன்சில் சீட்டில் கூட ஜெயிக்க முடியாத பரிதாப நிலைக்கு அவர்கள் போயிருக்கிறார்கள். காலத்துக்கு ஏற்ப அவர்கள் தங்களை வளர்த்து கொள்ள சிபிஎம் இடதுசாரிகள் ரெண்டு, சிபிஐ சிபிஎம் ரெண்டு பேருமே தவறிவிட்டார்கள். தமிழகத்தில் எனக்கு வந்து நீங்கள் இப்போ கேட்குறதுக்கு ஒரு ஒரு அவுட்வேர்டாக பதில் சொல்லணும்னா தமிழகத்தில் மற்ற கட்சிகளோட ஒப்பீடுகள் திமுகவே எனக்கு பிடிக்கும்.
அப்பா
என்ன காரணம்னா ஒரு இயக்கமாக இது வளர்கிறதாக நான் பார்க்குறேன். உங்களுக்கு இந்தியாவில் பிரிட்டிஷ் ஆட்சியிலேயே வந்து இடஒதுக்கீட்டை கொண்டு வந்தது வந்து திராவிட இயக்கம்ன்றது நம்ம மறந்துடக்கூடாது.
திராவிட இயக்கம். எஸ் எஸ்.
இப்போ நார்த்தில் எல்லாம் நீங்கள் பல்வேறு கட்சிகள் சுதந்திரத்துக்கு பின் பின்பு உருவாக்கிய பல்வேறு கட்சிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நீண்ட நெடிய எழுபது எண்பது ஆண்டு கால வரலாறு பல கட்சிகளுக்கு இருக்குதான்றது என்னால் வந்து திமுக போல் ஒப்பிட முடியவில்லை. இன்றைக்கி இருக்கிற திமுக சுத்தமாக மறந்துடுங்க. பட்டு பகுத்தறிவு கொள்கை, சுயமரியாதை. ஏன்னா அந்த காலகட்டத்தில் திமுக யார் யார் கூட போரிட்டாங்கன்னா இந்த பக்கம் லெஃப்ட்டு கண்ணாப்புண்ணான்னு திட்டுவாங்க. ஏன்னா லெஃப்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. சிபிஐ சிபிஎம் வந்து ரொம்ப வலுவாக இருந்தாங்க. அவங்க கூட மோதல், இந்த பக்கம் காங்கிரஸ் எதிர்த்து மோதல், இன்னொரு பக்கம் பார்ப்பனிய சக்திகளை எதிர்த்து மோதல், இதெல்லாம் தாண்டி உருவாகி வளர்ந்தது. இன்றைக்கி அது ஒரு ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனியாக மாறிடுச்சுன்ற அந்த வருத்தம் இருக்குது. இருக்கிறதுல இந்த இந்த கட்சிகளோட வளர்ச்சிகள் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓவராலாக சொல்லணும்னா என்னோட ப்ரிஃபரன்ஸ் வந்து டிஎம்கே.
வா, இந்த ஒரு பதிலை வாங்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது சார்.
இல்லை, நான் என்ன கன்வின்ஸ் பண்ணிக்காமல் சொல்லக்கூடாது, பேச்சுக்காக இது அதுன்ட்டு சொல்லக்கூடாதுன்றதுனால தான் நான் இவ்வளோ யோசிக்கிறேன்.
Okay, correct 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 sir. ஏ இப்போ திமுக மேலே வைக்கிற பிரதான குற்றச்சாட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க குடும்பமே ஆளுறோன்னு பார்க்குறாங்க. எல்லாருக்குமானதாக இருக்கணும் வாய்ப்பு. ஆனால் முதல்ல அப்பா இருந்தார், அதுக்கப்புறம் பையன் வந்தார், இப்போ அவரோட பையனுக்கு சிஎம் சீட்டுன்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற குற்றச்சாட்டு பொதுவாக இருக்கு ஐயா. நீங்கள் அதை பற்றின உங்களோட பார்வை என்ன?
ஸ்டாலினை பொறுத்தவரையில் லெனினும் அவருடைய அண்ணாவுக்கு வாரிசாக லெனின் கலைஞர் அரசியலில் இருந்து தான் தோன்றினார்.
இவரும் கலைஞர் அரசியலில் வரும்பொழுது இவரும் பையனே அரசியல் அரசியலுக்கு வந்துட்டார். அப்படித்தான் அரசியல் நேரடியாக, அதாவது அவர் தொழில் ஒரு தொழில்னு முறையில் இல்லை, அரசியலுக்கே பயிற்சி விட்டார். அப்போ அரசியல் அடிப்படையில் தான் சிந்திக்கிறதுக்கு வரும், அரசியல் அடிப்படையில் தான் அங்கே கருத்து வரும். அந்த முறையில் அரசியலுக்கு இருக்கார். அவர் பிறகு அவர் பையனும் அரசியலுங்கிற முறையில் அவன் பையன் வரான். அது நடைமுறையெல்லாம் பார்க்கணும். இப்போ நம்ம.
இந்த மூன்று பேரோட கருத்துக்களை கேட்டிருப்பீங்க. இதுல எந்த கருத்தோட நீங்க உடன்படுறீங்க அப்படின்றத உங்க கையிலேயே விட்டுறேன். It's up to you. Okay, இப்ப தமிழக அமைச்சரவையில பாத்தீங்கன்னா பதினோரு அமைச்சர்களோட இலாக்காக்கள் மாற்றி அமைக்கப்பட்டிருக்கு. இதுல உதயநிதி ஸ்டாலின் புது வரவுன்றதுனால அவரே உள்ள இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். இந்த பதினோரு அமைச்சர்கள் யார் யாரு இந்த பட்டியலை முழுமையா பார்த்துட்டு வந்துருங்க. கூட்டுறவுத்துறை கே ஆர் பெரிய கருப்பன், பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை ஆர் எஸ் ராஜகண்ணப்பன், சுற்றுலாத்துறை கே ராமச்சந்திரன், இளைஞர் நலன் விளையாட்டு மேம்பாடு உதயநிதி ஸ்டாலின், ஊரக வளர்ச்சித்துறை ஐ பெரியசாமி, வீட்டு வசதி நகர்ப்புற மேம்பாடு எஸ் முத்துசாமி, கைத்தறி ஜவுளித்துறை ஆர் காந்தி, இந்து அறநிலையத்துறை சிஎம்டிஏ சேகர்பாபு, நிதி மனித வளம் புள்ளியியல் பழனிவேல் தியாகராஜன், சுற்றுச்சூழல் பருவநிலை மாற்றம் சிவ மெய்யநாதன், வனத்துறை மதிவேந்தன். மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். ஊடக தர்மம் என்ன தெரியுமா? ஆளும் தரப்பை விமர்சிக்கிறது தான். ஏன்னா எதிர்த்தரப்புல இருக்கிறவங்களுக்கு கையில பவர் கிடையாது, எதிர்கட்சிகளுக்கு அவங்களால குற்றம் குறை மட்டும் தான் சொல்ல முடியும். ஆனா ஆளும் கட்சியினரால தான் ஒரு விஷயத்தை எக்ஸிக்யூட் பண்ண முடியும். அதை கரெக்டா பண்ணாங்கன்னா மக்கள்கிட்ட போதிய அபிமானம் கிடைக்கும். ஆனா அந்த ஒரு விஷயத்தை அவங்க பண்ண தவறிட்டாங்கன்னா மக்களோட வெறுப்பை சம்பாதிக்க நேரிடும். ஸோ ஒரு ஆளும் தரப்பு நல்லது பண்றப்ப அவங்கள தூக்கி வச்சு பேசுறதும், அவங்க விமர்சிக்கிற வகையில ஏதாவது பண்றாங்க அப்படின்னா மக்கள் நலன் அங்க பாதிக்கப்படுது அப்படின்னா அந்த நேரத்துல அவங்கள டார்கெட் பண்ணி பேசுறதுமே ஊடகத்தோட பிரதான வேலை. அந்த வேலையை செய்யறதுக்காக எல்லா ஊடகங்களும் காத்துக்கிட்டு இருக்கோம், இன்க்ளூடிங் நம்ம மாயம் ஸ்டுடியோஸையும் சேர்த்து தான் சொல்றேன். ஸோ விமர்சிப்பதற்காகவே காத்திருப்போம். நல்லதை செஞ்சா பாராட்டலாம். ஏதாவது அது மாதிரி விஷயங்கள் நடந்துச்சுன்னா விமர்சிக்க தயங்கவே வேண்டாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.